மலைகளால் சூழப்பட்ட அமைதியான ஒரு கிராமம். காலை பொழுதில் ஒரு சிவப்புச் செங்கல் கூரையில் மைலோ என்ற ஆரஞ்சு நிற பூனை அமைதியாக உட்கார்ந்திருக்கிறது. அமைதியாக உலகத்தை பார்க்கிறது. பறவைகள் வானில் பறக்கின்றன. மரங்கள் மெதுவாக அசைகின்றன. காலையில் மலர்களும் பசுமையும் நிறைந்த ஒரு அமைதியான தோட்டத்தில் சிறிய நீல குருவி ஒன்று நிலத்தில் காயமுற்று படுத்து அசைவதையும் பார்த்தது மைலோ. மைலோ அதை பார்த்தவுடன் மெதுவாக அதற்கு பக்கமாக நடக்கத் தொடங்குகிறது. மிக மெதுவாக மைலோ குருவிக்கு பக்கமாக வந்து அமர்கிறது. அதன் முகத்தில் தயவுடன் ஒரு இலையில் தண்ணீர் கொண்டு வந்து வைக்கிறது. குருவி அதைக் கண்டு ஆச்சரியப்பட்டு மெல்ல அமைதியாகிறது. ஒரு இனிய நட்பு பிறக்கத் தொடங்குகிறது. நாட்கள் கடக்கின்றன. தோட்டத்தில் பூனை மற்றும் குருவி நேரத்தை கழிக்கின்றன. குருவி தன் சிறகுகளை மெதுவாக அசைக்கும். தினம் தினம் மைலோ அதை ரசித்து பார்த்து கொண்டே இருக்கிறது. சில நாட்கள் நகர்ந்தது. ஒரு அழகான காலை. சிறிய நீலக்குருவி முதன் முறையாக வானத்தில் பறக்கிறது. மைலோ அதை கீழிருந்து மகிழ்ச்சியுடன் பார்க்கிறது. குருவி வட்டமாக சுழன்று மகிழ்ச்சியுடன் கூச்சலிடுகிறது. அந்த தருணம் சுதந்திரமும் ஆனந்தமும் நிறைந்தது. மாலையில் சூரியன் மறையும் வேளையில் ஒரு பெரிய மரத்தின் கீழ் மைலோவும் குருவியும் அமைதியாக உட்கார்ந்திருக்கிறனர். வானம் ஆரஞ்சும் இளநிற பிங்கும் கலந்த அழகான நிறத்தில் உள்ளது. பூனை மெதுவாக உறங்கிறது. குருவி அதன் தோளில் சாய்ந்திருக்கிறது. அது ஒரு நேர்த்தியான நட்பின் அடையாளம்.